சார் வணக்கம். இது வந்து ஊத்தங்கர்லேருந்து எக்கூர் பார்டரில் இருக்குது சார் இந்த லேண்டு.
ஒன்றரை கிலோமீட்டர் போச்சு.
இது வந்து ஊத்தங்கரை டு திருப்பத்தூர் டு சிங்காரப்பேட்டையில் ஒன்றரை கிலோமீட்டர், மெயின் ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்ரு. இதுதான் கிணறு. ஃபுல்லாக மேலே இருக்குது கிணறு. இதில் வந்து தென்னம் தோப்பாக இருக்குது, வாழைத்தோப்பு இருக்குது. தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா பெரிய மரம் ஒரு தொண்ணூறு இருக்குது. இது மாதிரி சின்ன செடிங்க ஒரு இரநூறு இருக்குங்க. அதுவும் வந்து பலன் இன்னும் ஒரு வருஷத்தில் வந்துடும் இரநூறு மரமும். இது சின்ன மரம், இது பெரிய மரம். அது பெரிய மரம் வந்து தொண்ணூறு இருக்குது. சின்ன மரம் வந்து இரநூறு இருக்குது. அடுத்து வாழை, வாழைக்குள்ளும் இருக்குது. ஏக்கரா வந்து அறுபத்தஞ்சி லட்சம், ரெண்டு ஏக்கரா இருக்குது. ஏக்கரா வந்து அறுபத்தஞ்சி லட்சம், ரெண்டு ஏக்கரா இருக்குது. இதான் பாருங்கள், இது வந்து வாழைத்தோப்பு. இது வந்து வாழைத்தோப்பு. ஒரு சின்ன செடி தென்னை மரம் இரநூறு இருக்குது சின்னது. மொத்தம் ரெண்டு ஏக்கர் தொண்ணூறு பெரிய மரங்க இது. மா தென்னை மரம், கிணறு, பம்ப் செட்டு, ஃப்ரீ சர்வீஸு, ஒரு வீடு எல்லாம் இருக்குங்க. இந்த ஆண்டியூர்லேருந்து ஒன்றரை கிலோமீட்ரு சொத்து. எக்கூர் போகிற ரூட்டு. ஊத்தங்காரிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. ஆனால் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஊத்தங்கரை தான், கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக் ஊத்தங்கரை தான். ரெண்டு ஏக்கரா கொஞ்சம் அதிகமாக வரும். மரம் இவ்வளோ இருக்குது. இது பாருங்க, இது கிணறு. வாழை நல்லா இருக்குது, தென்னை மரம், வாழை,
எனக்கு வந்து
வீடு ஒன்று இருக்குது,
அவங்க தலைமை ஒரு சுண்ண நூற்றி அப்படியே அண்ணா இப்படி போயிடுண்ணா, அப்படியே சம்திங் அப்படியே கீழே.
தொட்டி, போரு, ஏழு ஹவர்ஸ் மோட்ரு, ஃப்ரீ சர்வீஸு. பாருங்கள் வீடு, இதுதான் வீடு. மொத்தம் ஏக்கரா வந்து அறுபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. ஒரு வீடு ஒன்று இருக்குது.